அனைவருக்கும் வணக்கம்.
பிரபாகரன் இளைய மகன் பாலச்சந்திரனுடைய சாவடிப்பு விடயமானது
திட்டமிட்டு நடக்கவில்லை. அதாவது தலைவர் பிரபாகரனுடைய இளைய மகன் பாலச்சந்திரனுடைய திட்டமிட்டு நடக்கவில்லை.
சாவு
நாமல் ராஜபக்ச புதுக்கதை விடுகின்றார். மாற்று காணிகள் என்ற பேச்சுக்கே இடமில்லை. காணி உரிமையாளர்கள் தொடர் காணி உரிமையாளர்கள் அறிவிப்பு தொடர் போராட்டத்துக்கும் திட்டம். அரச மாளிகையிலிருந்து மஹிந்த வெளியேற வேண்டும், மக்கள் விருப்பமும் அதுவே. பத்தொன்பதரை பவுன் திருட்டு, மேலும் மூவர் கைது. தலைவர் பிரபாகரனின் இளைய மகன் பாலச்சந்திரன் திட்டமிட்டு நடக்கவில்லை என்று நாமல் ராஜபக்ச புதுக்கதை விடுகின்றார்.
சாவு
எனவே இன்றும் பல புதிய செய்திகளுடன் நீங்கள் காத்திருக்கின்றீர்கள். பல செய்திகளுடன் நாங்கள் உங்களுக்கு காத்திருக்கின்றோம். எங்களுடைய செய்தியை நீங்கள் பார்ப்பதற்கு புதியவராக இருந்தால் அல்லது நமது செய்தியை ஆர்வமாக பார்ப்பவராக இருந்தால் அல்லது நமது செய்திக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தொடர்ந்து பார்ப்பவராக இருந்தால் தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அருகில் இருக்கிற பெல் ஐக்கானை அழுத்தி நாங்கள் போடுகின்ற காணொலிகள் அனைத்தையும் உடனுக்குடன் பார்க்கக்கூடியவாறான நோட்டிஃபிகேஷனை பெற்றுக்கொள்ளுங்கள். தலைவர் பிரபாகரனின் இளைய மகன் பாலச்சந்திரன் திட்டமிட்டு நடக்கவில்லை.
சாவடிப்பு
நாமல் ராஜபக்ச புதுக்கதை. தமிழீழ விடுதலை புலிகளின் தலைவர் பிரபாகரனின் மகன் பாலச்சந்திரன் திட்டமிட்டு செய்யப்படவில்லை என்று பொதுசன பெரமுனவின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார்.
சாவடிப்பு
ஊடகம் ஒன்றின் நேர்காணலிலேயே நாமல் ராஜபக்ச இவ்வாறு தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவித்ததாவது, தமிழீழ விடுதலை புலிகளின் தலைவர் பிரபாகரனின் மகன் பாலச்சந்திரன் இலக்கு வைத்து தாக்கப்படவில்லை. அவர் திட்டமிட்டு சுட்டு செய்யப்படவில்லை.
சாவடிப்பு
உண்மையில் விடுதலை புலிகளுக்கும் இராணுவத்துக்கும் இடையிலான இறுதிக்கட்ட மோதலின் போதே அவர் உயிரிழந்தார். பிரபாகரன் இளைய மகன் உயிரிழந்த சம்பவம் தொடர்பான தகவல்கள் வந்தபோது எனது தந்தை மஹிந்த ராஜபக்ச கவலை அடைந்தார். அந்த பிள்ளையின் பேரில் நேரடியாக தொடர்பு தொடர்பு படவில்லை. எனவே அவர் உயிரிழந்தமையால் மஹிந்த ராஜபக்ச ஆழ்ந்த கவலை அடைந்தார். அதுபோல் கெப்பட்டிக்கலாவ தாக்குதலின் போது மஹிந்த மிகுந்த கவலையுடன் காணப்பட்டார் என்றார். மாற்று காணிகள் என்ற பேச்சுக்கே இடமில்லை. காணி உரிமையாளர்கள் அறிவிப்பு தொடர் போரா போராட்டத்துக்கும் திட்டம். தையிட்டியில் பொதுமக்களின் காணிகளை அடாத்தாக ஆக்கிரமித்து அமைக்கப்பட்டுள்ள திஸ்ஸ விகாரைக்கு பதிலாக மாற்று காணிகளை வழங்குவதென்ற பேச்சுக்கே இடமில்லை என்று காணி உரிமையாளர்கள் தெரிவித்துள்ளார்கள். யாழ்ப்பாணத்தில் நேற்று நடத்திய செய்தியாளர் சந்திப்பில் அவர்கள் மேலும் தெரிவித்ததாவது, தையிட்டியில் திஸ்ஸ விகாரை அமைக்கப்பட்டுள்ள காணிகளின் உரிமையாளர்கள் நாங்கள் தான்.
நாங்கள் ஒருபோதும் எங்களின் காணிகளை விகாரைக்கு வழங்கிவிட்டு மாற்றுக்காணி பெறுவதற்கு இணங்கவில்லை. அவ்வாறான எந்த ஒரு முன்னெடுப்புகளுக்கும் நாங்கள் ஒத்துழைப்பு வழங்க மாட்டோம். மக்களின் காணிகை காணிகள் மக்களுக்கே சொந்தம், அவை மக்களுக்கே வழங்கப்படும் என்று ஜனாதிபதி அனுரா யாழ்ப்பாணத்தில் அண்மையில் நடைபெற்ற ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் தெரிவித்திருந்தார். அப்படியானால் திஸ்ஸ விகாரை அமைக்கப்பட்டுள்ள எங்களின் காணிகள் எங்களுக்கே சொந்தம். எனவே அந்த காணிகளை உரிய வகையில் எம்மிடம் ஒப்படைக்குமாறு கோருகின்றோம். தேசிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இந்த விடயத்தில் விரைவில் தீர்வு வழங்கப்படும் என்று எமக்கு தெரிவித்திருந்தனர். ஆனால் இதுவரை அவர்கள் எந்த ஒரு கருத்தையும் வெளிப்படுத்தாமல் அமைதியாக இருக்கின்றனர். வடமாகாண ஆளுநர் கூட எம்முடன் பேசிய விடயத்தை உரிய வகையில் ஜனாதிபதியிடம் தெரிவிக்கவில்லை. நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் எமது கா எமது காணிகளை மீட்பதில் அர்ப்பணிப்புடன் செயற்படுகின்றார். அவருக்கு ஏனைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பக்கபலமாக செயற்படவில்லை. தையிட்டி விகாரை திஸ்ஸ விகாரை அமைக்கப்பட்டுள்ள எமது நிலங்களில் எம்மிடம் தர வேண்டும் என்று வலியுறுத்தி எதிர்வரும் பதினோராம் தேதி நாங்கள் போராட்டம் நடத்த உள்ளோம். அதற்கு அனைத்து மக்களும் ஒத்துழைப்பு வழங்க வேண்டும் என்றுள்ளார்கள். அரச மாளிகையிலிருந்து மஹிந்த வெளியேற வேண்டும், மக்கள் விருப்பம் அதுவே. அரசாங்க மாளிகையிலிருந்து முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச வெளியேற வேண்டும் என்பதையே நாட்டு மக்கள் விரும்புகின்றனர். எனவே சட்ட நடவடிக்கைக்கு செல்வதற்கு முன்னர் அவர் வெளியிலே வெளியேறினால் நல்லது என அமைச்சர் நளிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்தார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவித்ததாவது, முன்னாள் ஜனாதிபதிகள் மூவர் அரசாங்க வதிவிடங்களை கையளித்து விட்டனர். இன்னும் மூவரே கையளிக்க வேண்டியுள்ளது. அவற்றை கையளிக்குமாறு அறிவித்து விட்டோம். எனவே மனச்சாட்சியின் பிரகாரம் கௌரவமாக வெளியேறுவதற்கு வாய்ப்பளிக்கப்பட்டுள்ளது. ஆனால் முடிந்தால் வெளியேறுங்கள் என மஹிந்த ராஜபக்ச சண்டித்தனம் முடிந்தால் வெளியேற்றுங்கள் என மஹிந்த ராஜபக்ச சண்டித்தனம் காட்டிக் கொண்டிருக்கின்றார். சட்ட நடவடிக்கை எடுப்பதற்கு முன்னர் பொது நிர்வாக அமைச்சிடம் அரச வீட்டை கையளித்துவிட்டு வெளியேறினால் சிறப்பு. மஹிந்த ராஜபக்ச வெளியேற வேண்டும் என்பதையே நாட்டு மக்களும் விரும்புகின்றனர். கடிதம்தான் வேண்டுமெனில் அதுவும் அனுப்பி வைக்கப்படும் என்றார். பத்தொன்பதரை பவுன் திருட்டு, மேலும் மூவர் கைது. யாழ்ப்பாணம் திருநெல்வேலி பகுதியில் பத்தொன்பது பவுன் நகைகளை திருடிய குற்றச்சாட்டில் இளைஞர் ஒருவரால் ஒருவர் போலீசாரால் கைது செய்யப்பட்டிருந்த நிலையில் தற்போது மேலும் மூவர் கைது செய்யப்பட்டுள்ளனர் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. திருநெல்வேலி திருநெல்வேலி பகுதியில் உள்ள வீடொன்றில் கடந்த மூன்றாம் தேதி பத் பத்தொன்பதரை பவுன் நகைகள் திருடப்பட்டிருந்தன. வீட்டின் உரிமையாளர்கள் கோப்பாய் போலீசாரிடம் முன்வைத்த முறைப்பாட்டுக்கமைய மேற்கொள்ளப்பட்ட நடவடிக்கைகளின் அடிப்படையிலேயே முறைப்பாட்டாளர்களின் உறவு முறையான இளைஞர் கைது செய்யப்பட்டிருந்தார். அவரிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணையின் போது சந்தேக நபர் போதைப் பொருளை கொள்வனவு செய்வதற்காக திருட்டில் ஈடுபட்டமை தெரிய வந்தது. அத்துடன் மேன் மேலும் மூன்று இளைஞர்கள் இந்த குற்றச்சாட்டில் தொடர்புபட்டமையும் உறுதிப்படுத்தப்பட்டது. இதைத் தொடர்ந்து அவர்களையும் போலீசார் கைது செய்துள்ளனர். கைது செய்யப்பட்டவர்களிடம் இருந்து போதைப் பொருளும் மீட்கப்பட்டுள்ள நிலையில் மேலதிக விசாரணைகள் இடம்பெற்று வருகின்றன.
பொருளாதார மேம்பாட்டுக்கு முழுமையான ஆதரவு ஜனாதிபதி அனுரா தெரிவிப்பு. இலங்கையின் பொருளாதாரத்தை மேம்படுத்த தேவையான அனைத்து நடவடிக்கைகளும் அரசாங்கம் ஆதரவு வழங்கும் என்று ஜனாதிபதி அனுரா தெரிவித்துள்ளார். ஏற்றுமதியாளர்களுக்கான விருது வழங்கும் விழா நேற்று முன்தினம் இரவு நடைபெற்றது. இதில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது ஜனாதிபதி மேலும் தெரிவித்ததாவது, கடந்த காலங்களில் நாம் பொருளாதார ரீதியில் வீழ்ச்சியடைந்திருந்தாலும் மீண்டும் எழுச்சியடைவதற்கு முயற்சித்து வருகின்றோம். இதில் ஏற்றுமதியாளர்களின் பங்களிப்பு பிரதானமானது. அவர்களுக்கு தேவையான அனைத்து உதவிகளையும் அரசாங்கம் வழங்கும். இலங்கையின் ஏற்றுமதி துறையை மேலும் வலுவூட்டி உலகளாவிய உலகளாவிய சந்தையில் சிறந்த இடத்தை பிடிப்பதற்கு நாம் கூட்டாக முயற்சி செய்ய வேண்டும் என்றார். சமரசம் செய்ய சென்ற சிப்பாய் மீது தாக்குதல், ஒன்பது பேருக்கு விளக்கமறியல். கிளிநொச்சியில் சிப்பாய் ஒருவரை தாக்கிய குற்றச்சாட்டில் ஒன்பது சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர். கிளிநொச்சி நகரப்பகுதியில் இராணுவத்தினரால் புனரமைக்கப்பட்ட பொழுதுபோக்கு மையத்தில் கடந்த வியாழக்கிழமை இரு குழுக்களுக்கு இரு குழுக்களுக்கிடையே மோதல் ஏற்பட்டது. இதன்போது சிப்பாய் ஒருவர் மோதலில் ஈடுபட்டவர்களை சமரசம் செய்ய முற்பட்ட நிலையில் அவர் மீது சரமாரி தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. தாக்குதலில் படுகாயமடைந்த சிப்பாய் கிளிநொச்சி மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டு மேலதிக சிகிச்சைகளுக்காக யாழ் போதான மருத்துவமனைக்கு மாற்றப்பட்டுள்ளார். சம்பவம் தொடர்பில் விசாரணைகளை மேற்கொண்ட போலீசார் ஒன்பது சந்தேக நபர்களை நேற்று முன்தினம் வெள்ளிக்கிழமை கைது செய்து கிளிநொச்சி நீதிமன்றம் முற்படுத்திய போது அவர்களை எதிர்வரும் பதினேழாம் தேதி விளக்கமறியலில் வைக்க நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. யாழ் மாவட்டத்துக்கு இருபதாயிரத்தி முன்னூற்றி ஐம்பது வீடுகள் தேவை. யாழ் மாவட்டத்தில் இருபதாயிரத்தி முன்னூற்றி ஐம்பது வீடுகள் பொதுமக்களுக்கு வழங்க வேண்டிய தேவை காணப்படுகின்றது என்று யாழ் மாவட்ட செயலாளர் மா பிரதீபன் தெரிவித்துள்ளார். யாழ் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் அவர் இதனை சுட்டிக்காட்டியுள்ளார். யாழ்ப்பாணத்தில் பெண் தலைமைத்துவ குடும்பங்கள், காணாமலாக்கப்பட்ட உறவுகள், உறவுகளின் குடும்பங்கள், இந்தியாவிலிருந்து மீளக் குடியேறியவர்கள், மீளக் குடியேறியோர் உள்ளிட்டோர் முன்வைத்த கோரிக்கைகளின் அடிப்படையிலே இந்த எண்ணிக்கை பதிவு செய்யப்பட்டுள்ளது என்று அவர் மேலும் தெரிவித்துள்ளார்.